பெண்களுக்கு காது குத்தல் அது வந்து நம்மளுடைய சமுதாய பழக்கம். இப்போ என்ன செய்கிறாங்கன்னா, ஒத்த காதில் கடுக்குன்னு போகிறானுங்க. இந்த சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரியில் வேலை செய்கிறவங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன், உங்களுடைய மண்டை பார்க்கின்சன் நோயிலாக பாதிக்கப்படும். இப்போ இருக்கிற அந்த ஆம்பளை பசங்கள்லாம் காதில் ஒரு கடுக்கன் போட்டுக்குதுங்க. அந்த காலத்தில் பொம்பளை பிள்ளைகளை வந்து காது குத்தி தொங்கட்டான்லாம் போடுவாங்க, அதெல்லாம் ஒரு வழக்கம். பெண்களுக்கு காது குத்தல் அது வந்து நம்மளுடைய சமுதாய பழக்கம். ஆம்பளை பிள்ளைகளும் காது குத்திடுவாங்க. சின்ன பிறந்தவொடனே குழந்தைங்களுக்கு காது குத்து விழா அப்படின்னு ஒரு விழா வச்சு காதெல்லாம் குத்திடுவாங்க. சரி, இப்போ என்ன செய்கிறாங்கன்னா காது குத்துறாங்க பிள்ளைங்க. இந்த ஆம்பளை பசங்க என்ன பண்ணால் காது குத்தி ஒரு கடுக்கன் போட்டுக்கிறாங்க. ஒத்த காதில் கடுக்கன் போடுறானுங்க. தெளிவாக தெரிஞ்சுங்க, இந்த காதுக்கும் மூளைக்கும் சம்மந்தம் இருக்குது. காதுக்கும் மூளைக்கும் சம்மந்தம் இருக்குது. அந்த காலத்தில் நம்ம படிக்கலைன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, வாத்தியார் இந்த காது இப்படி திருவுவார். இந்த காது திருவுறது தண்டனை கொடுக்கறதுக்காக இல்லை, ரத்த ஓட்டத்தை கூட்டி கொடுக்கும். ரத்த ஓட்டத்தை கூட்டி கொடுக்கக்கூடிய வாய்ப்பை வந்து அந்த காது குத்தல் வந்து காதை வந்து திருவுறது செய்யும். ரெண்டு காது வச்சுருக்கான் கடவுள், ரெண்டு காது வச்சுருக்கான். குத்திக்க நீ வேணான்னு சொல்ல, இங்கே ஒரு கடுக்கன் போட்டுக்க, இங்கே ஒரு கடுக்கன் போட்டுக்க. ஒத்த காதில் கடுக்கன் போட்டால் ஒரு பக்கெட்டு மூளை தான் வேலை செய்யும், ஒரு பக்கெட்டு மூளை மந்தப்படும். புரிஞ்சிட்டியா? தயவு செய்து இந்த காது குத்தி கடுக்கன் போடுற பிள்ளைங்க, ஆம்பளை பிள்ளைங்க போடாமல் இருக்கிறது நல்லது. கலாச்சாரத்தை காப்பாற்றுவதற்கு சிறந்தது. அப்படி கடுக்கன் தான் போடுவேன், எனக்கு சைட் அடிக்கிறதுக்கு ஃபிகர் கிடைக்கும், அப்போ தான் பொண்ணுங்க பின்னாடி வருவாங்க அப்படின்னு நினச்சின்னா ரெண்டு காதுலையும் கடுக்கம் போடு. அப்படி போடலன்னா என்ன நடக்குன்னா ஒரு பக்கெட்டு மூளை தான் வேலை செய்யும். இதை புரிஞ்சுட்டு நடந்துங்க. அடுத்தது ஒன்று சொல்கிறேன், ரொம்ப முக்கியம். இது வந்துங்க இந்த முடி, இந்த மண்டையில் முடி முளைக்கிறதுக்கு எதுக்கு? பிறந்தவனே இங்கே தானே முடி முளைக்குதே, எதுக்கு கடவுள் அதை கொடுக்குறான்? உள்ளே இருக்கிற மென்பொருள்கள், இந்த சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரியில் வேலை செய்கிறவங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன், மென்பொருள்கள், சாஃப்ட்வேர்ஸ், மூளை தானே, உள்ளே அவ்வளோ சமாச்சாரம் இருக்குதுல்ல, இந்த மூளையை காப்பாற்றணும். இந்த சீப்பு இருக்குதுல்ல, அது ஒரு கூலிங் பேடு வச்சுருப்பாங்களாம் பின்னாடி. எதுக்கு வச்சுக்கிறான்? அது ஹீட் ஆகி போச்சுன்னா அது வேலை செய்யாத, அதில் இருக்க ஹார்ட் டிஸ்கெல்லாம் போயிடும். சேமிப்பு கலன் என்று சொல்வார்கள். இந்த சேமிப்பு கலன் நமக்கு தமிழ் தாங்க வருது, அதில் பிறந்துட்டோமா வேறு ஒரு மண்ணாங்கட்டியும் வரமாட்டேங்குது. ஆமாம், படித்தா கூட வரமாட்டேங்குது, அதுலேயே தான் போகுது. சாவர வரைக்கும் இப்படியே தமிழை நான் செத்து போகணும்னு நினைக்கிறேன். அந்த கூலிங் பேட் மாதிரி இந்த முடி கூலிங் பேட், இதை வந்து இந்த மூளையை வந்து நமக்கு வந்து உள்ளே இருக்கிற மூளையை பாதுகாக்குது.
அந்த மூளை சரியாக வேலை செய்ய வேண்டும் என்று சொன்னால் இரண்டு மூளையும் வேலை செய்யணும். ஒரு பக்கம் கடுக்கன் போட்டால் வேலை செய்யாதுன்னு சொல்லிட்டேன், ஒரு பக்கம் தான் வேலை செய்யும். இந்த இடத்துலங்க முடி வெட்டுறான், மிஷின் போடுறாங்க, டர்ரு டர்ருன்னு கிம் ஜோங் மாதிரி. இந்த கிம் ஜோன் ஒன்று ஒருத்தனுங்க வடகொரியாவில், அவன் முடி வெட்டிக்கிற மாதிரி நம்மால் முடி வெட்டுக்கிறான். இந்த முடி வந்து எவ்வளோ அருமையான ஒரு விஷயம் தெரியுமா? இப்படி வெட்டி இப்படியே போட்டு இதில் வந்து கோடு போடுறான், ஏ எழுதுறான், பி எழுதுறான், ஏபிசிடி எழுதுறான், அவன் அவன் கட்சி சின்னத்தை போட்டுக்கிறான். மொட்டை அடிக்கிறது கரெக்டு, அதில் வேற கோடு போட்டு அவன் அவன் சின்னத்தை வேற போட்டுக்கிறான், அவன் அவன் தலைவன் படத்தை வேற போட்டுக்கிறான். உங்களுடைய மண்டை பார்க்கின்சன் நோயெல்லாம் பாதிக்கப்படும். ஒரு 60 வயசு ஆயிடுச்சுன்னா தலையெல்லாம் இப்படி ஆட ஆரம்பிச்சிடும், மூளைலாம் கெட்டு போயிடும், புரியுதுலா? அதிர்வுகள் ஏற்பட்டு தலைவலி ஆரம்பிச்சிடும், ஒத்த தலைவலிக்கு பாதிக்கப்படுவீங்க. முடி திருத்துதல் அப்படின்னு தான் வச்சான். என்னது? முடி திருத்துபவர். ஹேர் கட்டிங் ஷாப் இருக்குல்ல, அதுக்கு தமிழ் என்னது? முடியை திருத்துபவர். முடியை திருத்துறா அவர், முடியை கட் பண்ணல, முடியை வெட்டலை, முடி வெட்டுபவர் அல்ல, மருத்துவர்னு பேர் அவருக்கு, மருத்துவ சமுதாயம்னு பேர். அதை இதுதான் போடணும், கத்திரிக்கோளில் தான் வெட்டணும். நீங்கள் பாட்டுக்கிட்டு இந்த மிஷினை போட்டிங்கன்னா இந்த அதிர்வுகள் ஏற்பட்டு உங்களுடைய உள்பக்கம் இருக்கக்கூடிய மூளை நரம்புகள் பாதிக்கும். இது ஒரு விஷயம். மண்டைக்கு இன்னொரு விஷயம் வரேன். கடையில் போய் தலையை கொடுத்து விட்டு அவர் டக்கு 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 டக்குன்னு தட்டுவார். இதெல்லாம் செய்யாதீங்க, இதெல்லாம் செய்யாதீங்க. அதிர்வுகள் கொடுக்கக்கூடாது, இந்த இடத்துக்கு அதிர்வுகள் கொடுக்கக்கூடாது. நம்ம ஊரில் கிராமத்தில் வந்து பார்த்திங்கன்னா சுமை தூக்குபவர்கள் வந்து நல்லா வந்து தலப்பா கட்டி இந்த துண்டு இருக்குதுல்ல, இந்த துண்டை நல்லா சுருட்டி தலையில் வச்சு அது மேலே தான் சுமையை தூக்குவாங்க. நேரடியாக தலையில் வந்து அந்த சுமையினுடைய அழுத்தம் படக்கூடாதுங்கிறதுக்காக இந்த துண்டை சுற்றி நல்லா இந்த இடத்துல வச்சு அதுக்கப்புறம் தான் தூக்குவாங்க. என்ன அது பேர் நாங்கள் அதுக்கு கும்மாடு, கும்மாடுன்னு பேர் அதுக்கு பேர். என்ன இதெல்லாம் போட்டு செய்வாங்க. இதுக்கு இவ்வளோ முறைகளை அறிவியல் பூர்வமாக கற்று வச்சுருந்தாங்க. நம்ம இப்போ என்ன பண்ணுறோம்னா இதுக்கு வண்ணம் அடிக்கிறோம். இங்கே ஒரு வெள்ளை கலரு, இங்கே ஒரு சிவப்பு கலரு, அவன் கட்சி கலரு, இதெல்லாம் கூட புற்றுநோய் உருவாக்குறதுக்கு காரணமாக இது.